அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்க Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வரிசையில் இப்போ நாம் துலாம் ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. இது துலாம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொது பலன்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவைப்படும். ஒரு பக்கம் சனி பெயர்ச்சி இப்பதான் முடிஞ்சிருக்கு. அடுத்து வந்து குரு பெயர்ச்சி இப்போ இப்போ வந்து ஆரம்பிக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய மூன்று கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஆகுது. இதுல ரெண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிடுச்சு. அது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடி பெயர்ச்சினால நம்ம என்ன சொல்றோம், ரெண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி மனிதனுடைய ஒரு வாழ்க்கையை ராகு பகவானும் கேது பகவானும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஜாம்பவான்களாக இருக்கிறார்கள். இயற்கையாகவே ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்லவனா இருக்கிறதும், ஒரு மனிதன் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போறதும், அதே போல ஆன்மீக ரீதியான செயல்பாடுகளுக்கு போறதுக்கும் மிகப்பெரிய வலிமை கொண்ட தன்மை கொண்ட கிரகம் அதை யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவானும் கேது பகவானும் தான். அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்கு. சரி, இப்படிப்பட்ட வலிமை கொண்ட கிரகங்களான ராகு கேது இவங்க ரெண்டு பேரும் எப்ப இடமாற்றம் அடைறாங்க அப்படின்னா பார்க்கும் பொழுது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி மாறுறாங்க. நம்மளுடைய கிரகங்கள் என்றும் சொல்லக்கூடிய ஏழு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸ்ல சுத்துவாங்க. இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுவும் கேதுவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தியே பழகிட்டாங்க. ரிவர்ஸ்ல தான் போவாங்க. ஸோ இதே போலத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ரிவர்ஸ்ல கொண்டு போகணும்னா நம்ம ராகுவோட ஆதிக்கம் கேதுவோடைய ஆதிக்கம் உறுதியாக வேண்டும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு வலிமை உண்டு. சரி, இவங்க இந்த இடமிட்டு இடம் மாறுறதுனால உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கும் பொழுது ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா காற்று ராசிக்குள்ள போறாரு, கும்ப ராசிக்குள்ள போறாரு. அப்ப போகும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷய விஷய வாயு வாயுக்கள் மூலமாக, அதாவது காற்று மூலமாக நிறைய கிருமிகள் பரவுவது, காற்று மூலமாக நெருப்பு அதிகமாக பரவுவது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கொடுத்துரு கொடுத்துருவார். உலகியல் ரீதியாக கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, சூரியன் என்று கருதுகின்ற தலைமை பொறுப்பு கொண்ட சூரிய பகவான் வீட்டுக்குள்ள கேது பகவான் போறதுனால அரசாங்க நிலைகள் நிறைய மாற்றத்தை சந்திக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். யாரெல்லாம் அதிகமாக தவறு செய்கிறார்களோ, தன்னுடைய தவறை உணராமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம், தக்க ஒரு என்ன சொல்றேன்னா, நீ செஞ்ச தண்டனைக்கு உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை இந்த கேது பகவான் கொடுத்துருவார். இது வந்து இவர்களுடைய இயல்பான தன்மை, இது பொதுவான பலன்கள். ஓகேவா? ஸோ அடுத்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு எப்போ அதிகமாக ஆட்டிடியூட் ஆக்டிவேட் ஆவாருன்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து எப்போ அதிகமாக ஆக்டிவேட் ஆவார்னா அமாவாசை சம்பந்தப்பட்ட நாட்களில் ராகுவோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் ராகு வந்து இந்த மாந்திரீகம் பண்ணுறாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் மெயினாக ஒரு இருட்டு அப்படின்னு அந்த ராகுவோட ஆதிக்கம் உள்ள இருக்கிறது தான் அர்த்தம். ஓகேவா? ஸோ கேதுவார் பார்த்தீங்கன்னா எப்போ இயங்குவார்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து கேது இயங்குவார். ராகு அமாவாசையும் கேது பௌர்ணமி நிலா அப்படியே ஒளிவட்டமா இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இயக்கம் ஆன்மீகத்துக்கான பயணம் அப்படின்றதுனால இது பாருன்னா கேது அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ராகுன்றவர் என்னன்னா போகக்காரகன், ஆசைகளை தூண்டி விடுபவர். அதனால் இதுதான் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடு. ஸோ இப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே இடமாற்றம் அடையிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, ராகு கேது பகவா பகவான்கள் உங்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போறாங்க அப்படின்றத பத்தி நாம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி துலாம் ராசியின் பொதுவான உங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னும் போது, துலாம் ராசிக்காரர்களுடைய நீங்கள் எதையும் நேர்பட பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. மற்றவர்களுடைய பிரச்சனையை அவர்களுடைய செயல்பாடுகளை தீர்மானிப்பதில் மிகப்பெரிய வல்லமை கொண்டவர்கள். ஒரு உண்மையான விஷயத்தை, அதாவது மற்ற இடங்கள்ல தப்பு நடக்கும் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா அந்த தப்பை கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்க. இது சரி இது தவறுன்றதை பிரிச்சு கொடுப்பீங்க. ஆனா உங்க விஷயத்தை அதை நீங்க அசால்ட்டா விட்டுருவீங்க.
உங்க விஷயத்துல அதை யோசிக்கிறதே கிடையாது. அடுத்தவங்களுக்காக ஓடோடி ஓடோடி வேலை பார்த்து வேலை பார்த்து உங்களுடைய வேலை பெண்டிங் அவ்வளவு கிடைக்கும். அதை விட்டுட்டு என்ன பண்ணுவீங்கன்னா, அவர்களுக்கு மற்றவர்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னதுனால அவருடைய பிரச்சனை தான் நம்ம நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற சிந்தனை நம்முடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இருக்கும். இயல்பாகவே உங்களை விட மற்றவர்களுக்காக நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை தியாகம் செய்வீங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு முக்கியமான ராசிக்காரர்கள் நம்ம துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் உர கொஞ்சம் குறைச்சிட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா மாற்றம் உண்டு. மனதில் எதையோ ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. இது சரியா அது தவறா இதெல்லாம் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கைக்கான விஷயத்தை நீங்க செயல்படுத்தினீங்கன்னா பொதுவாகவே உங்களுடைய லைஃப் சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கின்ற பொழுது பொது பலன்கள். ஸோ இதுலேயும் நிறையா சேலஞ்சஸ் உங்களுடைய லக்ன ரீதியாக கூட சில சேலஞ்சஸ் உண்டு என்று பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த ராகு கேது பகவான்கள் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க, என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்த கேது பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வருகிறார். இதே போல உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு உள்ள வரார். ஆறுல அமர்ந்தவர் என்ன பண்றாருன்னா அஞ்சுக்கு வருவார். ஸோ அப்படி இரு அவர்கள் இருவரும் அமர் அமர்வதனால் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். நம்முடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டு. என்ன குழந்தை? ஆண் குழந்தை பாக்கியம் உண்டு. ஐயா நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு இப்போ குழந்தைகள் இருக்கு, ஆனால் ஆண் குழந்தைகள் வேணும் ஆசைப்படுறேன் அப்படின்னா உங்களுடைய கிரக அமைப்பு ரீதியாக கோச்சார பலன்கள் ரீதியாக சொல்றதுன்னா ஆண் குழந்தை வாய்ப்புண்டு. பெண் குழந்தைகளை விரும்புபவர்களுக்கு இது வந்து பெண் குழந்தைகளும் பிறக்கும். கொஞ்சம் நீங்க வந்து இதுவா அதாவது பரிகாரங்கள் நிறைய செய்யணும். ஆமா, அப்ப பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா பெண் குழந்தை இருப்பவர்களுக்கு பெண் குழந்தையும் பிறக்க வாய்ப்பு உண்டு. பெண் குழந்தைகளும் நம்மளுக்கு முக்கியமான ஒரு குழந்தை பேருக்கள் தான். இப்போ அதை நீங்கள் செக் பண்ணணும் அப்படி பண்ணிக்கணும், அதுதான். ஸோ வந்து பரிகாரங்கள் செஞ்சாதான் உங்களுக்கு பெண் குழந்தைகள் கிடைக்கும். அவ்வளவு எளிதில் உங்களுக்கு பெண் குழந்தைகள் கிடைக்காது. உங்களுடைய கற்பனை ஆற்றல்கள் அளவு கடந்து செல்லும். எதை யோசிக்கிறீங்களோ அதை பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. எதையும் செய்ய நினைச்சாலும் அதை கரெக்டாக செஞ்சிருவீங்க அப்படின்ற இயற்கை ஆற்றல் இனிமே உங்களுக்கு இருக்கும். கடன் சுமையில ரொம்ப கஷ்டப்படுறீங்க, கடன் வாங்கி கொடுத்துட்டு தவிக்கிறீங்க, தேவையில்லாம கையெழுத்து போட்டுட்டு தேவையில்லாம நான் அடுத்தவனுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டேன், என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்துட்டேன், அண்ணனுக்கு வாங்கி கொடுத்துட்டேன், தம்பிக்கு வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்லி நீங்க அப்படி உறவுகளுக்கு வாங்கி கொடுத்திருந்தாலும் சரியில்லை. உங்களுடைய நட்புக்காக நீங்க எது கடன் வாங்கினாலும் சரி, அந்த கடன்ல நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா இனிமே அந்த கஷ்டம் கிடையாது. உங்களுடைய ஏமாற்றியவர்கள் திரும்ப கொடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். அவர்களுடைய செயல்பாடுகள் மாற்றம் உண்டாகும் அப்படின்றதுக்கு கிரக ரீதியான உண்மை. அதே போல நிம்மதியான தூக்கம் இருக்கும். ஒரு முகத்தில் ஒரு தேஜஸ் சிறப்பாக இருக்கும். பரவாயில்லையா, முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டோம், இப்ப ஒன்றரை வருஷம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய த தன்மையில உங்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. குறைந்தது ஒரு வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா குரு பார்வை வேற கிடைக்குது, போக போகுது. ஸோ அப்ப முயற்சிகள் எல்லாம் வெற்றி உண்டு, முடியாதுன்ற இனிமே கிடையாது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ஸோ அவ்வளவு ஒரு அற்புதமான செயல்பாடுகள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிரகங்கள் வலிமையா கொடுக்குது. ஸோ பதினோராம் இடத்துல அமர்ந்த கேது பகவான், பதினோராம் இடத்துல கேது அமர்ந்தா ரொம்ப பெரிய பாக்கியம் சொல்லுவோம். நல்லா பாருங்க, எல்லோருடைய ஜாதகத்திலும் செக் பண்ணீங்கன்னா கேது பன்னிரெண்டுல இருக்கிறவங்க எல்லாம் பல நாட்களாக முட்டி மோதி தன்னுடைய குறிப்பிட்ட வயதில், அதாவது முப்பது வயது வரைக்கும் போராடி முப்பது வயதுக்கு அப்புறமா தன்னுடைய திறமையை முழுமையாக கொண்டு வருவாங்க. ஒரு ஏற்றமான சூழ்நிலை அப்படின்றது கட்டாயமாக இவர்களுக்கு உண்டு. ஸோ இப்போ இந்த கேது பதினொன்னாம் இடத்துல கோச்சார ரீதியாக போறதுனால நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய வெற்றி, மன நிம்மதி என்கின்ற செயல்பாடு ஆஹ் ஏற்படும். நிம்மதியாக தூக்கம் வரும். இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டோம். கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன, நம்முடைய துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வந்து ராகு கேது பயிற்சி அப்படின்றது கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காதல் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கீங்கன்னா காதல்ல கவனம் செலுத்துங்க. யாரும் ஏதாவது அதிகமான பாசம் காட்டுறாங்க இப்போ முயற்சி கா இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய பாசத்தை நீங்க செக் பண்ணிட்டு பண்ணுங்க. அதாவது இந்த சிலது கண்மூடித்தனமான பாசம் தேவையில்லை, கண்மூடித்தனமான நம்பிக்கை தேவையில்லை. ஆம், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தலையிடாதீங்க மற்றவருடைய காதல்ல. ஏன்னா இந்த ஒன்றரை வருஷத்துல அவர்களால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உறுதியாக உறுதியாக உங்கள் உடல்நிலையில இது பண்ணணும். குழந்தை குழந்தை சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம், உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஸோ அவங்ககிட்ட அன்பா புரிய வைங்க, கோபப்படாதீங்க குழந்தைகள்கிட்ட. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குது. சரி, என்ன உதவிகள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் உண்டு அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு அரிசி பையை வாங்கி கொடுக்கறது, அதாவது ஏதாவது கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யறது அப்படின்றது பண்ணுங்க. ஸோ நல்ல கோவில் கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் மேற்கொள்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பாத யாத்திரை போறவங்களுக்கு அவர்களுக்கு அன்றைய ஒரு நாள் முழு சாப்பாடு செலவு எவ்வளவோ, அவங்க இப்போ ஒரு அஞ்சு நாள் போறாங்கன்னா ஒரு நாளுடைய முழு சாப்பாடு செலவு எவ்வளவோ அவங்களுக்கு எத்தனை பேருக்கு உங்களால் கொடுக்க முடியுமோ அத்தனை நபர்களுக்கும் கொடுங்க. திருமண உதவிகள் செய்யுங்க. திருமணத்துக்கு ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா அவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஸோ இதை செய்யும் பொழுது இந்த ராகு கேது பயிற்சியிலால துலாம் ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும்.
துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிகுந்தவர்கள். நீங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலம் அமோகமாக இருக்கிறதுங்க. அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை அளிக்கவே காத்து கிடக்கு. நான் மேற்கொண்டு சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள்லாம். என்னிடத்தில் தனிப்பட்ட வகையில ஜாதகம் பார்க்க விரும்பும் நேயர்கள் நான் திரையில தெரிகிற இமெயில் ஐடிக்கு இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா நான் வந்து பார்த்து சொல்வேன். கமெண்ட்ஸ்ல நீங்க உங்களுடைய கேள்விகளை கொடுத்தாலும் நான் பார்த்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.